வணக்கம் dpk talks. ayyanar thunai serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் கடைசி தம்பியாக pallavan கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ayyanar thunai சீரியலில் pallavan கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் பர்வேஸ். பர்வேஸ் அவர்கள் தன்னோட கல்லூரி படிக்கும் போதிலிருந்தே ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் don't, perfect weekend, கதை கடை, இது என்ன ஃபீல் இப்படி பல ஷார்ட் ஃபிலிம்லையுமே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பண்ணியிருக்காரு. இதே போல் பர்வேஸ் அவர்கள் டூ you love மீன்ற ஒரு வெப் சீரிஸும் பண்ணியிருக்காரு. அட விளையாட்டா அப்படின்ற ஒரு வீடியோ ஆல்பம்லையுமே நடிச்சிருக்காரு பர்வேஸ் அவர்கள். சில ஷார்ட் ஃபிலிம்ஸில் சினிமோட்டோகிராஃபி ஒர்க்குமே பண்ணியிருக்காரு பர்வேஸ் அவர்கள். இதே போல் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் சீரியலில் ஆடிஷனில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்று இவர் விக்கின்ற கதாபாத்திரத்தில் கனா காணும் காலங்கள் சீரியலில் நடிச்சிருப்பார். இதே கனா காணும் காலங்கள் சீரியலில் தான் இப்போது ayyanar thunai சீரியலில் சோழன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற அரவிந்த் அவர்களும் நடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருமே கனா காணும் காலங்கள் சீரியல்லேருந்தே ரொம்பவும் நல்ல நண்பர்களாக இருக்காங்க. கனா காணும் காலங்கள் சீரியலில் இவருக்கு விக்கின்ற கதாபாத்திரம் மூலயமா கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அடையாளம் மூலயமா தான் இப்போது ayyanar thunai சீரியலில் இவருக்கு pallavan கதாபாத்திரத்தில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதே போல் 2024ஆம் ஆண்டு அதோ முகம்ன்ற ஒரு திரைப்படத்துலையுமே ஒரு நல்ல ரோலில் நடிச்சிருப்பார் பர்வேஸ் அவர்கள். அப்கமிங் ப்ராஜெக்ட் ஒன்லேயுமே பர்வேஸ் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. ayyanar thunai சீரியலில் pallavan கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது, அவரோட கதாபாத்திரம் நடிப்பு எப்படி இருந்ததுன்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.